அடுத்து சொல்றார், இந்த கோப பயணம் கடைசியில் பயங்கரவாதத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். எது பயங்கரவாதம்? யார் பயங்கரவாதி? பயங்கரவாதத்துக்கு இலக்கணம் தெரியுமா? தௌஹீத் ஜமாத்துடைய பயங்கரவாதத்தை குறித்த தௌஹீத் ஜமாத்துடைய பார்வை தெரியுமா? I S I S, Al Qaeda, Taliban இதையெல்லாம் கடுமையாக கண்டித்த வரலாற்று செய்தி தெரியுமா? கடந்த ஆண்டு ஒரு மாத காலம் தொடர்ந்து தீவிரவாதத்திற்கு எதிராக தீவிர பிரச்சாரம் என்ற பெயரில் அனைத்து வகை தீவிரவாதத்திற்கும் எதிராக நாடு முழுக்க பேரணி நடத்தினோம், புத்தகங்கள் விநியோகித்தோம், துண்டு பிரசுரங்கள் கொடுத்தோம், போஸ்டர்கள் அடித்து ஒட்டினோம், பொதுக்கூட்டங்கள் நடத்தினோம், தெருமுனை கூட்டங்கள் நடத்தினோம். ஒரு உயிரை கொல்லு அநியாயமாக கொல்லுகிறவன் ஒட்டுமொத்த மனித குலத்தையும் கொன்ற பாவி என்ற quran வசனத்தை எடுத்து சொன்னோம். என்ன சொல்ல வர்றீங்க? யார் யார் பயங்கரவாதி? இது பயங்கரவாதத்தை கொண்டு போய் சேர்க்குமா? முப்பது வருடமா பயணித்திருக்கிறோமே, நாங்கள் பயங்கரவாதத்தை நோக்கி செல்லுகிறோம் என்று உங்களை சொல்ல வைத்தது எது? ராணுவ பள்ளிக்கூடத்திலே ஐநூறு குழந்தைகள் சுட்டுக் கொல்லப்பட்ட பொழுது முதன் முதலாக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்த தௌஹீத் ஜமாத் இல்லையா? ஏன் இந்த மாதிரி நீங்கள் நம்புகிற ஈரானிலே ஷியாயிச கொள்கைகள், அங்கிருக்கிற ஹிஸ்புல்லா அமைப்புகள் எத்தனை பயங்கரவாத செயலில் ஈடுபடுகிறார்கள். உண்மையில பயங்கரவாதத்துக்கு எதிராக பேசுறது உங்களுடைய நோக்கமா இருந்தா அதை கண்டிச்சீங்களா? அதை கண்டிக்க காணோம். ஏன் உங்க கொள்கையில உள்ளவன் நீங்க நம்புற கொள்கை, நீங்க எதை விரும்புறீங்களோ அந்த கொள்கையில உள்ளவங்க செஞ்சா அது ஓகேவா? அதை செய்யாதவர்கள், அதை எதிர்க்கிறவர்கள், தீவிரவாதத்தை ஆதரிக்காதவர்கள், இன்னும் சொல்ல போனால் சவுதி தான் தீவிரவாதத்தை ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது, வஹாபிசத்தின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறீர்களே. இன்றைக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதத்திற்கு எதிராக யாருடைய தலைமையில அரபு நாடுகள் கைகோர்த்திருக்கிறது? சவுதி தலைமையில் தானே. அதை வழிநடத்துவது சவுதி தானே. எப்படி உங்களால் அதையும் அப்படி முடிச்சு போட்டுவிட்டு தௌஹீத் ஜமாத்தையும் பயங்கரவாதத்தை நோக்கி செல்லுகிற அமைப்பு என்று சொல்ல முடிந்தது? அதற்குரிய சாத்தியக்கூறே இல்லை, வாய்ப்பே இல்லை. அப்ப நீங்க வெறுமனே இது குறித்து எந்த அறிவு ஞானமும் இல்லாம மொட்டையாக தௌஹீத் ஜமாத்தை குறித்து யாரோ சில பேர் சொல்லி வைத்த செய்திகளை அப்படியே கக்கி இருக்கிறீர்கள். ஐஎஸ்ஐஎஸ் எதிராக ஆயிரத்தி ஐம்பது இஸ்லாமிய அறிஞர்கள் கூட்டாக ஃபத்வா பிறப்பித்தார்கள் இந்தியாவில் சொன்னீங்களே, அதுல நாங்க பிறப்பித்த ஃபத்வா உங்களுக்கு தெரியலையா? அதற்கு எதிராக நாங்கள் பேசுற பேச்சு உங்களுக்கு தெரியலையா? அப்போ அனைத்து வகையிலேயும் பயங்கரவாதத்திற்கு எதிராக களம் காணுவது தௌஹீத் ஜமாத். உங்களுக்கு தௌஹீத் ஜமாத்தை குறித்து கொஞ்சம் கூட அறிவு ஞானம் இல்லை. முப்பது ஆண்டு காலத்தில் நாங்கள் என்ன சொன்னோம், எப்படி பயணித்தோம், எதை நோக்கி மக்களை அழைக்கிறோம், எப்படிப்பட்ட அழைப்பு எங்களுடைய அழைப்பாக அமைந்திருக்கிறது என்ற எந்த அறிவும் சிந்தனையும் இல்லாமல் எங்களுக்கு எதிராக சில பேர் எழுதி கொடுத்த எழுத்துக்களை, சொல்லிக் கொடுத்த செய்திகளை கட்டுரை என்ற பெயரால் தீட்டி இருக்கிறீர்கள். முழுக்க முழுக்க அபத்தம் நிறைந்த கட்டுரை.